இன்னைக்கு கூட என்னை பார்க்கணும்னு நேற்று இவங்க மீட்டிங் நடத்த கேட்டு இன்னைக்கு கூட மத்தியானம் வர சொல்லியிருக்கேன். ஏன்னா புதிதாக மாவட்ட செயலாளர் மத எல்லாம் செயல்பட்டது நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாராவது ஒரு நிர்வாகியை இவங்க போச்சர்ஸ் மாதிரி பிடிச்சாங்கன்னா அடுத்த நாளே அங்கே அவரை விட திறமையாவோ இல்லை அவருக்கு ஈக்குவலாவோ எல்லா அனுபவமும் உள்ள நிர்வாகிகளை எங்களால் நியமனம் செய்கிற அளவுக்கு இது ஒரு வீரர்கள் பட்டாளம். இதில் வந்து தொண்டர்களை நம்பி தான் அந்த இயக்கம் இயங்கிட்டு இருக்கு. அதனால் இது இது வந்து பெரிதாக எங்களை பாதிக்காது. அன்றைக்கி ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு நியூஸாக இருக்கும், அவ்வளோதான். இதுக்கு ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ தருமபுரியில் ஒருத்தர் போனார், என் கூடவே இருந்தவர் துணை பொதுச்செயலாளர், என்ன நினச்சாங்க, ஒரு அஞ்சாறு பேர் நிர்வாகி போகிறாங்க. இப்போ அங்கே டிகேஆர் மாவட்ட செயலாகி அந்த போன நிர்வாகிகளை மேலே வேற ஆளை போட்டு நடத்தி, ஏன்னா அந்த இடத்துக்கு தயாராகவும் தகுதியோடவும் நிறைய நிர்வாகிகள் இருக்காங்க. நாங்கள் அமைப்பு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் நம்ம பழனிசாமி வந்து ஆளுகளை பிடிங்கிறாரு. அவங்க முடிஞ்சது பிடிக்க பாவம். சில பேருக்கு வந்து சொந்த பிரச்சனைகள் இருக்கும், கட்சியில பிரச்சனை எல்லாம் இருக்காது. சுயநலத்தில் இருந்தவங்க ஓடிட்டாங்க, இந்த பதவி வெறி அது இதுன்னு இருந்தவங்க சொந்த பிரச்சனைகளால ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி நேரத்தில் தடம் மாறுறப்ப அதை பெருசாக எடுத்துக்கலாம். அது பெரிய விஷயம் இல்லை. ஒரு நாள் உங்களுக்கு ஊடகத்தில் செய்தியாக வரும், அவ்வளோதான்.
சார், அவர் பாலசுந்தரம் செய்தியாளர் சந்திப்பின் போது திரு டிடிவி தினகரன் வந்து கொள்கையிலிருந்து அவர் பின்வாங்கிட்டாரு, அதனாலதான் நாங்க அங்கிருந்து வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்ன கொள்கையிலிருந்து பின்வாங்கி?
சொந்த பிரச்சனைக்காக விலைக்கு போனவர்கள் சொல்றதெல்லாம் பெருசாக எடுத்துக்கலாம். அவர் மூஞ்சில ஒரு பதட்டம் தெரியுது பாருங்களேன், அதுல தெரியும் அவருக்கு இருக்க பாவம் சொந்த பிரச்சனை. அதை நான் பெருசாக எடுத்துக்க வேணாம். அதை ரைட்டு இருந்தார், அஞ்சு அஞ்சு வருஷம் கூட இருந்தார், இருந்த வரைக்கும் ஒழுங்காக இருந்தார். ஒரு ரெண்டு மூணு மாசமா அவருக்கு சில பிரச்சனைகள், அதனால அவருடைய செயல்பாடுகள் அப்படியே மங்கிட்டு வந்துச்சு. நான் அன்னைக்கு கொண்டு அலுவலகம் வந்திருந்தா நான் அவருக்கு மேலே வேறு நிர்வாகியே நியமனம் செய்ய தான் அன்னைக்கு கூப்பிட்டுருந்தேன், வரல, அது விட்டுருவோம். அது அது மாதிரி இந்த கூட்டங்கிறதே எங்கள் நிர்வாகிகள் சந்திப்பு வந்து கட்சியை இன்னும் ஐந்து ஆண்டுகளான கட்சி, ரெண்டு தேர்தல்கள் எங்களுக்கு பின்னடைவு தான் இருந்தாலும் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் சிறப்பாக செயல்பட்டு வர்றாங்க. இன்னும் அமைப்பை இன்னும் பலப்படுத்துறது, பாராளுமன்ற தேர்தல் வருது, அதுக்கான பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கு. ஏன்னா இவங்க தான் முக்கியமான நிர்வாகிகள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட கழகம், அதில் உள்ள நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர், பேரூராட்சி செயலாளர், பகுதி செயலாளர், இவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கேன். அடுத்த கட்டமாக எல்லாரையும் கூப்பிட முடியாதுல்ல, அந்த அந்த அதில் உள்ள அத்தனை நிர்வாகியும் கூப்பிட்டு இங்கே கூட்டம் நடத்த முடியாது. அடுத்த கட்டமாக மாவட்டங்களுக்கு போய், இப்போ தேனி மாவட்டம்னா மறுபடியும் அங்கே எல்லா மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு, எல்லா அணி நிர்வாகிகள்லாம் இருக்காங்க, இதில் இருபத்தி மூணு அணி இருக்குது, எல்லாரையும் சந்திச்சு
கூட்டணிங்களா என்ன என்ன சொல்றாங்க சார்? உங்க நிர்வாகிகள்லாம் கூட்டணி அப்படிங்கும் போது அதை டிஸ்கஸ் பண்ணும்போது மாவட்ட வாரியா சொல்றாங்க.
எங்கள் நிர்வாகிகள்
மாவட்ட வாரியா மீட்டிங் நடத்துறீங்க, இது
வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கான கருத்து கேட்க
அதை பற்றி நாங்கள் அதை பற்றிலாம் நாங்கள் எதுவும் கேட்கல. ஏன்னா எங்கள் கட்சியை வந்து பலப்படுத்தி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம நாளைக்கு தேர்தலை சந்திக்கிறதுக்கு நாற்பது தொகுதிகளிலே நாங்கள் பலப்படுத்துகிற பணியில் தான் இறங்கியிருக்கோம். அது அது வந்து இப்போ எங்கள் நிர்வாகிகளாக என் மேலே ரொம்ப நம்பிக்கை உடையவங்க, தொண்டர்களும் சரியான முடிவை எடுப்போம் நாங்கள் அப்படிங்கிற தலைமை கழக நிர்வாகிகள் எடுப்போங்கிறது அவங்களுக்கு தெரியும். அது அந்த நேரத்தில் முடிவு பண்ணிக்கலாம்.
இப்ப AMMK அப்படின்னு ஒரு கட்சி தோற்றுவிக்கப்பட்டதே வந்து அதிமுக வந்து இன்டகிரேட் பண்ணணும் அப்படிங்கிறதா, அது அந்த பாதையும் போயிட்டு இருக்குமா?
சார், பாலசுந்தரம் போகும்போது.
இல்லை சார், அவர் கூட நீங்கள் சில பேர் கேட்குறாங்க, இவர் வந்து அந்த கட்சியை கைப்பற்றுவேன்னாரு, அவங்களோட கூட்டணி போகிறதுக்கு சொல்கிறாருன்னு. அதாவது எங்கள் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதே அம்மாவுடைய கட்சி.
AMMK பொதுச் செயலாளர் TTV Dhinakaran அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்தோம். இது தொடர்பான மேலதிக தகவல்களை தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். நாட்டிலேயே கார்கள் அதிகம் வைத்திருப்போர்